பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆடி முடிந்து ஆவணி பிறந்தாலும் அம்மனின் பாடல் என்றுமே மறக்க முடியாத பாடலான நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி என்ற பாடலை ஆங்கிலத்திலும் தமிழிலும் தமிழ் வரிகளிலும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of Muruganadiyargal channel. After Aadi, Avani begins. Even though the famous song of Niranja Manasuthan Unakku Thandi Magamayi, the famous song of K. Veeramani, now I am going to present with the lyrics in Tamil and English for you. Thank you very much for supporting me in this, developing this channel, encouraging me for me. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimanal Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Om Shakti. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி, உன்னே நினைச்சு புட்டா கெடுதலெல்லாம் சுகமாயி, மறைகளும் இதை சொல்லுமடி மகமாயி, கண்ணில் தொட்டியங்குளம் தெரியுதடி மகமாயி, நமையாளும் நாயகியாம் நல் மகமாயி, கண் இமை போல காத்திடுவாள் மகமாயி, உமையவள் அவளே இவமான் மகளே, சமயத்தில் வருபவள் அவளே, எங்கள் சமயபுரத்தால் அவளே. இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வம் மகமாயி, தஞ்சம் என்று உன்னை சரணடைந்தேன் தஞ்சை முத்துமாரி, முந்தை வினைகளை கடந்தெருவாள் என் தாய் மயிலையிலே முண்டகக்கண்ணி கோலவிழி பத்ரகாளி, வேண்டும் வரம் தந்திடுவாள் என் தாய் வேற்காட்டு கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாக்காளி, காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாக்காளி. நார்த்தாமலை வாழும் நார்த்தாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திருசூலி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். நெஞ்சி நிறை நிறைந்திருப்பாள் நிம்மதியை தந்திடுவாள், வஞ்சகரின் வாழ்வழிப்பால் வந்த வினை வீழ்த்தி நிற்பாள். மஞ்சளிலே குளித்து நிற்பாள் சிங்காரமாய் சிரித்து நிற்பாள், மஞ்சளிலே குளித்து நிற்பாள் சிங்காரமாய் சிரித்து நிற்பாள். தஞ்சம் என்று வந்து விட்டாள் தயங்காமல் காத்து நிற்பாள், தஞ்சம் என்று வந்து விட்டாள் தயங்காமல் காத்திருப்பாள். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலுமிட்டோம். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலுமிட்டோம். அம்மா துள்ளி எந்தன் முன் வரும் அம்மா, அம்மா தூயவரே என் தாயே மாரியம்மா, அம்மா தூயவரே என் தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேவைகளும் கொண்டு வந்தோம். உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த இடத்தில் முறையிடுவேன் தாயே அம்மா. எந்த நன்னை அவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை இவன் கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. இந்த சின்னவனின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு அம்மா, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா. கண்ணிரண்டும் உன் உருவே காண வேண்டும், அம்மா காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும். பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும். அம்மா எல்லோரும் பக்தியோடு கையெடுத்து உன்னையே கும்பிட வேண்டும். எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதே ஆக வேண்டும். மண்ணளக்கும் தாயே, மண்ணளக்கும் தாயே, மண்ணளக்கும் தாயே. பகுதி இரண்டாக மண்ணளக்கும் தாயே வரும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பகுதியை விட்டு நிறுத்திக் கொள்ளும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி மண்ணளக்கும் தாயே நிறைஞ்ச மனசு பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.